சிக்னேச்சர் 6 சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். இன்றைக்கி நாம் அந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பௌர்ணமி அன்று இதனை நீங்கள் செய்து கொள்ளலாம். மாத பிறப்பன்று, தமிழ் மாத பிறப்பு அன்றும் இதனை நீங்கள் செய்து கொள்ளலாம். உங்களுடைய ஜென்ம நட்சத்திரம், அதாவது கணவனின் ஜென்ம நட்சத்திரம் அன்றும் இதனை நீங்கள் செய்து கொள்ளலாம். இதனை நீங்கள் செய்து கொள்வதினால் உங்கள் இல்லம் வாஸ்து குறைகள் நீங்கி ஸ்ரீராமரும் சீதா தேவியும் கிருஷ்ணரும் பல கோடி தேவர்களும் இப்படி தெய்வங்கள் வந்து உங்கள் வீட்டிற்குள் வரும் அப்படிங்கிற ஒரு சாஸ்திரம் இருப்பதினால் இதனை நாம் இங்கு காணலாம். என்ன செய்யலாம் அப்படின்னா, 2 வாழை மரக்கன்றுகள் மாதம் ஒரு முறை, அதாவது நாம் மேலே சொன்ன மாதிரி அந்த தினங்களில் நீங்கள் வாங்கி கொள்ளலாம். 2 வாழை மரக்கன்று வாங்கி அதற்கு அழகாக மஞ்சள் குங்குமம் அல்லது சந்தனம் குங்குமம் இட்டு உங்கள் இரு நிலை வாயிற்படியிலும் வலதுபுறமாக இடதுபுறமாக ஒவ்வொன்றை கட்டிவிடுங்கள். இதனை நீங்கள் கட்டிவிட்டு அது நன்கு காய்ந்த பின் எடுத்து போட்டு விடுங்கள். இப்படி நீங்கள் மாதம் மாதம், நாம் மேலே சொன்னோம் எந்த நாளன்று, அந்த நாளன்று நீங்கள் செய்வதினால் சகல தெய்வங்களும் உங்கள் வீட்டிற்குள் வரும். உங்கள் நிலை வாயிற்படியில் உள்ள தோஷங்கள், உங்கள் வீட்டிற்குள் உள்ள வாஸ்து பிரச்சனைகள், உங்கள் வீட்டில் உள்ள நபர்களின் சில கோளாறுகள் ஏதோ ஒன்று இருந்தால் கூட இந்த வாழை மரக்கன்று வைப்பதினால் சகல ஐஸ்வர்யமும் கிடைக்கும். அதனால் இதனை நீங்கள் செய்யலாம். திருமணம் போன்ற நிகழ்ச்சிகளில் வாழை மரக்கன்று எதற்காக நடுகின்றோம், நட்டு வைக்கின்றார்கள் என்றால் மங்களகரமாக என்ற ஒரே வார்த்தை கிடையாது. அங்கு வரும் நபர்கள் எவ்வளவோ நல்ல ராசி, நல்ல நட்சத்திரம், எதிர் ராசி, எதிர் நட்சத்திரம், பகை ராசி, எவ்வளவோ நபர்கள் வருவார்கள். இவர்கள் யார் நமக்கு நன்மை யாருக்கும் தெரியாது. இதையெல்லாம் இல்லாமல் இருப்பதற்காக தான் அந்த வாழை மரத்தை, பச்சை வாழை மரத்தை அவர்கள் பார்த்து விட்டால் அந்த தோஷங்கள் அந்த நிமிடமே போய் தம்பதிகளை அவர்கள் வாழ்த்தும் பொழுது நன்றாக இருக்கும் என்பதற்காக தான் இந்த வாழை மரம். வாழையடி வாழையாக வாழ்வதற்கும், வாழையடி வாழையாக அந்த பார்க்கும் நபர்களுக்கும் அது ஆனந்தம், அங்கே இருப்பவர்களுக்கும் ஆனந்தம். யாரால் எந்த தோஷமும் வரக்கூடாது என்பதற்காகவே இந்த வாழை மர கன்றுகளை முன்னோர்களால் ஏற்படுத்தி இன்று வரை நாம் பின்படுத்தி வருகின்றோம். இதனை நீங்கள் மாதந்தோறும் செய்து கொள்ளுங்கள். இது ஒரு பெரிய விஷயம் என்று நினைக்காமல் மாதம் மாதம் ஒரு முறை நிலை மாலை சாற்றலாம். இந்த வாழை மரக்கன்றுகளை இரு வாயிலின் புறங்களிலும் நட்டு, அதாவது வைக்கலாம். இப்படியெல்லாம் நீங்கள் செய்யும் பொழுது மேலே நம்ம நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்கோம் இல்லையா, இது எல்லாமே கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல விதமாக நடக்கும். இனிமேல் மாதம் ஒரு முறை பச்சை வாழை மரக்கன்று உங்கள் வாயிலில் இருக்க வேண்டும். அது நிறைய நிறைய நன்மைகளும் நிறைய நிறைய கெட்ட நிகழ்வுகளை வெளியே தள்ளுவதும் இன்னும் நிறைய நல்ல நிகழ்வுகளையே உங்களுக்கு கொடுக்கும் அப்படிங்கிறத பற்றி தான் இன்றைக்கி நாம் பார்த்தோம் இல்லையா? இது ரொம்பவே உங்களுக்கு பயன்படும்படியாக இருக்கும். இதனை பின்பற்றி பாருங்கள். ஒரு மாதம் நீங்கள் இதை செய்து பாருங்கள். மறு மாதம் எப்படி இருக்குது அப்படின்னு நீங்கள் பார்க்கும் பொழுது மாற்றங்கள் நிறைய இருந்தால் இதனை தொடர்ந்து நீங்கள் செய்யுங்கள். மிக மிக அருமையாக இருக்கும். இதனை முன்னோர்களால் வழிவகுக்கப்பட்ட இதனை நீங்கள் மறக்காமல் மாதம் ஒரு முறை செய்து கொள்ளும் பொழுது இன்னமும் நன்மையாக இருக்கும். அந்த நாளில் செய்ய முடியாதவர்கள் வேறு தினங்களில் கூட நீங்கள் செய்து கொள்ளலாம். நாம் மேலே சொல்லியிருக்கோம் எந்த தினங்களில் செய்ய வேண்டும் என்று, அதன்படியே செய்யுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புகிறேன். இன்னும் ஒரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். Thank you.